perumalmurugan சிறுகதைகள். இடையீடு. வாசிப்பது சந்தீப். வீட்டின் நிழல் படர்ந்து மேற்குச்சு மறைவில் குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தனர். அவர்கள் 3 பேர். தலையில் முக்காடிட்டு துண்டால் சடை பின்னி முழங்கால் வரை தொங்கவிட்டிருந்த பெண் குழந்தைக்கு 6-7 வயதிருக்கலாம். அவள்தான் அவர்களில் மூத்தவள். அதனால் தலைமையேற்று எல்லாரையும் வழிநடத்தும் அதிகாரத்தை கையிலெடுத்திருந்தாள். மற்ற 2 குழந்தைகளுக்கும் 5 வயது, 2 வயது அளவிற்கு இருக்கலாம். பெண் குழந்தை ஒன்று, ஆணொன்று. மூத்த குழந்தை அம்மாவாக வேடம் தாங்கியிருந்தாள். மற்ற 2 பேரும் அந்த அம்மாவின் குழந்தைகள். அவர்கள் ஒன்றும் புதிது புனைந்து தங்கள் விளையாட்டை உருவாக்கிக் கொண்டிருக்கவில்லை. தினந்தோறும் தமது வீட்டில் என்னவெல்லாம் பார்த்தார்களோ அவற்றையே விளையாட்டாக ஆக்கியிருந்தனர். அம்மா குழந்தை தன் 2 குழந்தைகளையும் அழைக்கிறாள். மேலெல்லாம் பாரு, எத்தனை அழுக்கு என்று குரலில் கரிசனம் காட்டி முகத்தில் பாசத்தை தேக்கிக் கொள்கிறாள் அம்மா. பெரிய பாத்திரமொன்றை கஷ்டப்பட்டு தூக்கி வருகிறாள். குடத்தை கக்கத்தில் வைத்துக் கொண்டு வந்து தண்ணீர் நிறைக்கிறாள். முதலில் ஒரு குழந்தையை அழைத்து தன்னருகில் நிறுத்திக் குளிக்க வைக்கிறாள். 2 கைகளையும் விரித்த நிலையில் கீழே கொண்டு போனால் தண்ணீர் முள்ளுவதாக அர்த்தம். மேலே கொண்டு வந்து கைகளை கவிழ்த்தால் ஊற்றுதல். குழந்தைகளின் பாவனைகளில் அற்புதங்கள் பொங்கி வருகின்றன. உண்மையான அம்மா ஊற்றும்போது அழுது அடம் பண்ணும் குழந்தைகள் இந்த பொய் அம்மாவிடம் எவ்வளவோ பாந்தமாக நடந்து கொள்கின்றனர். திரும்பும்படி சொன்னால் திரும்புகின்றனர். கண்களை மூடச் சொல்கையில் சேட்டை எதுவும் செய்யாமல் மூடிக்கொள்கின்றனர். சோப்பு பட்டு கண்ணு எரியும். அழுவாத என்று அம்மா சொல்கையில் அப்படியே கேட்டுக்கொள்கின்றனர். எவ்வளவு அழுக்கு, ஊளமூக்கு மட்டும் போறது இல்ல என்றெல்லாம் அம்மா வளவளவென்று பேசிக்கொண்டே செய்கிறாள். குழந்தைகளுக்கு குழந்தை நடிப்பு வரவில்லை போல பொம்மைகளாய் அவள் சொல்வதைச் செய்கின்றனர். துண்டெடுத்து துவட்டுகிறாள். உடைகள் அணிவிப்பதாய் பாவனை நடக்கிறது. எதற்கும் குழந்தைகளிடம் ஆர்ப்பாட்டமே இல்லை. எனக்கு இந்த துணி வேண்டாம், அதுதான் வேணும் என்று கூட கேட்கவில்லை. பெரியவர்களுக்கு மிகவும் பிடித்தமான குழந்தைகளாக நடந்து கொள்கின்றனர். அப்போது அவர்களின் பாட்டி எட்டிப் பார்த்துவிட்டு இங்கயா இருக்கறீங்க என்று வருகிறார். அம்மா குழந்தை நாங்க விளையாடுறோம் என்று வெட்கப்பட்டுக் கொண்டே அறிவிக்கிறாள். அதைத் தொடர்ந்து சின்னவர் இருவரும் விளையாதுதோம் என்று மழலை பேசுகின்றனர். அவர்கள் அறிவிப்பின் சூட்சுமத்தை பாட்டி புரிந்து கொள்ளவில்லை. பெரியவர்களுக்குத்தான் புரிந்து கொள்வதில் பல சிரமங்கள் இருக்கின்றன. நிழலில் ஓரமாய் உட்கார்ந்து கொண்டு விளையாடுங்க விளையாடுங்க என்கிறார் பாட்டி. குழந்தைகள் வெயிலில் கண்ட பக்கம் ஓடி அலையாமல் ஒரு பக்கமாக விளையாடுவதில் பாட்டிக்கு நிம்மதி.
தேடுவதும் கண்டுபிடித்தவுடன் அதட்டி மிரட்டிக் கூட்டி வருவதும் அலுப்பூட்டும் வேலை. அதுவில்லாததால் ஆசுவாசத்தோடு பாட்டியால் உட்கார முடிகிறது. குழந்தைகள் மீண்டும் அவர்கள் விளையாட்டில் நுழைகிறார்கள். உடை அணிவிக்கும் வைபவம் முடிகிறது. அம்மா சமையல் செய்யப் போவதாகவும் குறும்பு எதுவும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்றும் கூறுகிறாள். சமையல் தொடங்குகிறது. சின்ன சின்ன டப்பாக்கள், மரச்சாமான்கள் என்று சேர்த்த பாத்திரங்கள் எக்கச்சக்கமாக கிடக்கின்றன. அம்மா கழுவி கழுவி கொடுக்க குழந்தைகள் வாங்கிக் கொண்டு போய் வைக்கின்றனர். பையன் ஒன்றை வாங்கிக் கொண்டு போனால் அடுத்தது பெண்ணுக்கு. பாடல் போல பொருளற்ற சொற்களை உதிர்த்துள்ள கொண்டு அவை நடந்து போவதும் வேலை செய்வதும் பார்க்க பாட்டிக்கு பெருமை பிடிபடவில்லை. இந்த வயதில் எப்படி இவற்றை கற்றுக் கொண்டன என்னும் ஆச்சரியமும் தன் பேத்திகள் எவ்வளவு பொறுப்பாக இருக்கின்றன என்று மகிழ்ச்சியும் கொள்கிறார். அவர்களின் ஒவ்வொரு அசைவும் அவருக்கு பேரானந்தம் கொடுக்கிறது. 2 வயது கூட நிரம்பாத அந்தச் சுட்டிப் பையனுக்குத்தான் எத்தனை அறிவு! சாமான்களை என்ன வரிசையாக அடுக்குகிறான். அவர்கள் விளையாட்டில் ஓர் அங்கம் போல பாட்டியும் ஒன்றுவிடுகிறார். சோறு ஆக்கலாமா என்று அம்மா கேட்டதும் இருவரும் உற்சாகமாக தலையசைக்கின்றனர். விளையாட்டு வேறொன்றாக மாறுகிறது. குழந்தைகள் சமையலில் ஆர்வமாக ஈடுபடுகின்றனர். சமைக்கும் வேலையை இத்தனை சந்தோஷமாக பாட்டி எப்போதும் உணர்ந்ததில்லை. ஆச்சரியத்தோடு பாட்டி, எனக்கு கொஞ்சம் தர்றீங்களா என்று கேட்கிறார். ஆக்கிப் போடறம் இரு என்று அம்மா குழந்தை கொஞ்சம் வேகமாகச் சொன்னதும் ஆயாளுக்கு நீங்க காண்டா கண்ணு சோறு போடோனும் என்று சரியான தருணத்தில் தன் கோரிக்கையை வைக்கிறார் பாட்டி. கோரிக்கையை குழந்தைகள் கவனிக்கவில்லை. அவர்களுக்கு புரிந்திருக்கவும் வாய்ப்பில்லை. ஆனாலும் பாட்டிக்கு திருப்தியாக இருக்கிறது. இந்த குழந்தைகள் தன்னை காப்பாற்றும் என்னும் நம்பிக்கை முழுமையாக வந்திருக்க வேண்டும். அம்மாக்காரி போய் அரிசி வாங்கியா என்கிறாள். பெண் குழந்தை ஒரு சாமானை எடுக்கிறாள். பையன் அதை பிடுங்குகிறான். டே சண்டை போடாம விளையாடுங்கடா என்று பாட்டி கத்துகிறார். சரி நீயே போய் வாங்கியா, நான் காய் வாங்கியாரன் என்று பெண் சமாதானத்திற்குப் போனதும் உடனடியாக சண்டை தீர்ந்ததும் அதிசயம்தான். கொஞ்ச தூரத்தில் போய் தன் பாத்திரத்தில் மண்ணை அள்ளி நிறைக்கிறான் பையன். கற்களை நீக்கிவிட்டு குழிமண்ணாக பார்த்து எடுத்து எடுத்து போடுவதை பார்த்ததும் பாட்டியால் சும்மா இருக்க முடியவில்லை. அடே மண்ணுல விளையாடாதேடா, பூச்சி வந்துடுச்சுன்னு உங்கம்மா கத்துவா என்று குரல் கொடுக்கிறார். குழந்தைக்கு பூச்சி வந்துவிடும் என்ற கவலையை விட தன்மீது குறை வந்துவிடக்கூடாதே என்னும் ஆதங்கம் அதிகமாய்த் தொனிக்கிறது. இடத்தை விட்டு எழுந்து போக முடியவில்லை. குரலே போதுமென்று தோன்றுகிறது.
பையன் பாட்டியை பார்த்து கையை ஓங்கிக் கொண்டு உதடுகளை குவித்து கோபப்படுவதை பார்க்கையில் கிள்ளி எடுத்துக் கொள்ளலாம் போல ஆசையாக இருக்கிறது பாட்டிக்கு. அவன் கை ஓங்கலுக்கு பயந்து போவதாய் முகத்தை பின்னிழுத்து ஐயோ என்று போலி பாவனை காட்டுகிறார். அவன் மீண்டும் மண்ணுக்குப் போய் டப்பா நிறைய மண்ணை நிறைத்துக் கொண்டு அம்மாவிடம் போகிறான். காய்கறி வாங்கப் போனவளோ பல கடைகளில் பேரம் பேசுபவளைப் போல ஒவ்வொரு செடியிலும் சில சில இலைகளை கிள்ளிக் கொண்டிருக்கிறாள். செடியை கிள்ளித் தொலைக்காதீடி, அப்புறம் எப்படி காய்க்கும் என்று பாட்டியின் குரல் அங்கும் போகிறது. போயா என்று முகத்தைச் சுளித்துச் சொல்லிவிட்டு மேலும் நான்கைந்து இலைகளை கிள்ளி வருகிறாள் பெண். அதற்குள் அடுப்பு கூட்டி பாத்திரத்தை ஏற்றி வைத்திருந்த அம்மா அரிசி அரைக்கிறாள். காய்களை தரம் பிரித்து அடுக்கிவிட்டு அரிகிறாள். ஒரு கருவியும் இல்லாத வெற்று வெளியில் எல்லா கருவிகளும் வந்து சேர்ந்து விடுகின்றன. அம்மா குழந்தையின் கைகள் கருவிகளை லாவகமாக கையாளுகின்றன. வெங்காயம் பூண்டு எல்லாம் கூட அங்கிருக்கிறது. அடேங்கப்பா, இன்றைக்கு விருந்து சாப்பாடுதான் என்று பாட்டிக்கு தோன்றுகின்றது. தண்ணி வேணுமே என்று அம்மா சொன்னதும் குழந்தைகள் இருவரும் நான், நீ என்று போட்டி போட்டுக் கொண்டு ஓடுகின்றனர். தண்ணீரை தொடுவதும் மொண்டு கொட்டுவதும் மிகுந்த சந்தோஷத்தை தரும் விளையாட்டு. உண்மையான தண்ணீரைத்தான் இதற்குக் கொண்டு வருவார்கள். தொட்டியில் அரைவாசி அளவுக்கு கிடந்த நீரை அள்ளி இறைத்துக் கொண்டு வெகுநேரம் கூட்டத்துக்கிடையே நீருக்காக நின்று அல்லாடுபவர்களைப் போல விளையாடுகிறார்கள். அம்மா குழந்தை தானாகவே போய்க் கொஞ்சம் தண்ணீரைக் கொண்டு வருகிறாள். அப்போதும் குழந்தைகள் வரவில்லை. பாட்டிக்கு கத்திக் கத்தித் தொண்டை தீந்து போய்விடும் போலிருக்கிறது. அவ்வளவு சீக்கிரம் எழுந்திருக்க உடல் ஒத்துழைக்கவில்லை. இருந்த இடத்தில் இருந்து கொண்டே கத்தித் தீர்க்கிறார். ஆனால் குரல் வெறுமனே காற்றில் கரைகிறது. தண்ணியில விளையாடாதீங்கடா, வாங்கடாஜு, இதுவ சொல் பேச்சு கேக்குதா? தடி கொண்டுகிட்டு வர்றன் இரு. அம்மா குழந்தை மண்ணில் நீரை விட்டு பிசையத் தொடங்கியதும் இருவரும் ஓடி வருகின்றனர். ஒன்றில் சலிப்பு உண்டானதும் உடனடியாக குழந்தைகளால் மற்றொன்றுக்கு மாறிக்கொள்ள முடிகிறது. நீர் விளையாட்டை விட மண்ணில் சேறு குழப்புவதில் குழந்தைகளுக்கு பெரும் ஈடுபாடு. நான்கைந்து பாத்திரங்களில் தண்ணீரை விட்டுவிட்டு அவரவர் பங்குக்கு பிசைகிறார்கள். மேலெல்லாம் சேற்றுத் திட்டுகள் படிய வயலில் வேலை செய்து வந்தவர்களைப் போலத் தெரிகிறார்கள். பையனின் முகத்திலும் கூட சேறு இழுக்கியிருக்கிறது. இத்தனை சேத்த பூசிக்கிட்டா ஆறுடா கழுவறது, இதுங்க கிட்ட அழுவ முடியலே பாரு, அதுங்கதான் கழுதைங்க, இந்த பெரிய கழுதை காச்சும் அறிவு வேண்டாம். பாட்டியின் சொற்கள் ஒன்றும் குழந்தைகளின் காதில் ஏறவில்லை. விளையாட்டு களை கட்டி மும்முரமாக தொடர்கிறது. சேறு குழப்பி அரிசி போட்டு அடுப்பில் ஏற்றி வைத்தாயிற்று. குழம்புக்கு இன்னொரு அடுப்பு.
சமையல் கட்டு சாதாரணமாக உருவாகிவிட்டது. விறகு கொண்டு வரப்போகிறார்கள். சுவரின் ஓர் ஓரமாய்ச் சாத்தி வைத்திருந்த விளக்கமாற்றுக் குச்சிகளைப் பையன் உருவுகிறான். பாட்டி ஆங்காரமாய் குரலெடுத்து கத்த வேண்டியிருக்கிறது. அத உருவாதீடா, எதுல கூட்டறது? அவன் சட்டை செய்யாமல் முகத்தை கோபமாக பாட்டிக்குக் காட்டிவிட்டு மீண்டும் அதே வேலையில் ஈடுபடுகிறான். அவன் உருவிக் கொடுக்கப் பெண் இரண்டு மூன்றாக ஓடித்துச் சேர்க்கிறாள். பாட்டி இப்போது சும்மா இருக்கவில்லை. மிகச் சிரமத்தோடு எழுந்து விடுகிறார். அவர்கள் கையிலிருந்து பிடுங்கி எட்டாத உயரத்தில் சுவர்மேல் விளக்கமாற்றை வைக்கிறார். பையன் அதுதான் வேண்டும் என்று ஒரே அடமாக கத்திக்கொண்டு பாட்டியின் கால்களைக் கடிக்கவும் கையை ஓங்கி அடிக்கவும் முயல்கிறான். அவன் அழுகை அவ்வளவு சீக்கிரத்தில் அடங்கப் போவதில்லை. அம்மா குழந்தை அத்தனை சத்தத்தில் சோறு ஆக்க முடியாமல் தவிக்கிறாள். பாட்டியை முறைத்துக் கொண்டு தனக்கு முன்னால் இருந்த சமையல் சாமான்கள், பொருட்கள் எல்லாவற்றையும் உதைத்துச் சிதைக்கிறாள். குழம்பும் சோறும் கலந்து இறைகின்றன. எதையும் இனிச் சேர்க்க முடியாது. பெண் குழந்தை பதற்றத்தோடு வந்து கேட்கிறாள். ஆப்பு ஆக்கலியாம்மாலு. அம்மா குழந்தை அம்மாவுக்கும் குழந்தைக்கும் இடையே ஊசலாடி எதை மேற்கொள்வது எனத் தெரியாமல் தவிக்கிறாள். ஆனால் இனிமேல் அம்மாவாக செயல்படுவது இயலாது என்று உடனே தோன்றிவிடுகிறது. சொற்கள் ஆங்காரமாய் வருகின்றன. எல்லாத்தையும் நாய் தின்னுடுச்சு போகு இறுகிய முகத்தோடு சொல்லிவிட்டு அம்மா குழந்தை வெறும் குழந்தையாகி சுவர் மறைவில் ஓடுகிறாள். அவளை பெண் குழந்தையும் தொடர்கிறாள். பையனின் அழுகை சத்தத்தில் அவர்கள் பேச்சு பாட்டிக்கு சிறிதும் கேட்டிருக்கவில்லை. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.